அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 164வது நாள், பாடல் 162, கருமம் முடித்தல் என்கிற தலைப்பிலே வரக்கூடிய முதல் பாடல் இது. செந்நீரார் போன்று சிதைய மதிப்பார்க்கும், பொய் நீரார் போன்று பொருளை முடிப்பார்க்கும், அந்நீர் அவரவர்க்கு தக்கு ஆங்கு ஒழுகபவே வெந்நீரில் தண்ணீர் தெளித்து. இதனுடைய திரண்ட கருத்து என்னவென்றால், காரியத்தில் கண்ணுடையவர்கள் நல்லவர்களுக்கு நல்லவரை போலவும் தீயவர்களுக்கு தீயவரை போலவும் இருந்து தங்களுடைய கருத்தான காரியத்தை மட்டும் முடித்து கொள்வார்கள் என்று சொல்லுகிற பாடல். மிகவும் நேர்மையாக நல்லவராக விளங்கக்கூடியவரிடம் ஒரு காரியம் முடிய வேண்டும் என்று சொன்னால் அவரைப் போலவே தானும் நேர்மையானவராக இருப்பதாக காட்டிக்கொண்டு, உண்மையில் நேர்மையிலே இல்லாவிட்டாலும் கூட நேர்மையானவரைப் போல நடித்தாவது தன்னுடைய காரியத்தை சாதித்துக் கொள்வார்களாம். அதே போல தீயவர்களிடம் பழகுகிற போது தங்களுக்கும் அதே தீய குணங்கள் உண்டு என்பது போல சொல்லி தங்களுக்கு வேண்டிய காரியத்திலே கவனம் உள்ளவர்கள் செய்து கொள்வார்கள். எப்படி என்றால், வெண்மையான சூடான தண்ணீர் வேண்டும் என்கிற போது சுடு தண்ணீரை வைத்துவிட்டு, ஒருவேளை அது சில்லென்றாக வேண்டுமென்றால் அதிலே குளிர்ந்த நீரை கலப்பது போல ஆளுக்கு தகுந்தாற்போல் தங்களுடைய நிறத்தை மாற்றிக்கொண்டு தங்கள் காரியத்தையே முடிக்க வல்லவர்களாக காரியத்தில் கண்ணுடையவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடல். செந்நீரார் போன்று சிதைய மதிப்பார்க்கும், பொய் நீரார் போன்று பொருளை முடிப்பார்க்கும், அந்நீர் அவரவர்க்கு அங்கு ஆங்கு அவரவர்க்கு தக்கு ஆங்கு ஒழுகபவே வெந்நீரில் தண்ணீர் தெளித்து. நன்றி, வணக்கம்.